முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசித் திருவிழா நாளை புதன்கிழமை பிப்ரவரி பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பன்னிரண்டு நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். கொடியேற்றத்தை முன்னிட்டு அன்று கோவில் நடை அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடக்கிறது. பின்னர் காலை நான்கு முப்பதுக்கு கோவில் செப்பு கொடிமரத்தில் மாசித் திருவிழா கொடியேற்றம் நடக்கிறது. பின்னர் கொடிமரத்திற்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம், அலங்காரமாகி மகா தீபாராதனை நடக்கிறது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடக்கிறது. திருவிழாவின் முக்கிய நாளான ஐந்தாம் திருநாள் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு ஆனந்தவல்லி அம்பாள் சமேத சிவகொழுந்தீஸ்வரர் கோவிலில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் குடவருவாயில் தீபாராதனை நடக்கிறது. ஏழாவது நாளான இருபதாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் தீபாராதனையும் நடக்கிறது. காலை நான்கு முப்பது மணிக்கு உருகு சட்டசேவை நடக்கிறது. காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு சுவாமி சண்முகர் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளுகிறார். மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி சண்முகர் தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். எட்டாவது நாள் அதிகாலை சுவாமி சண்முகர் வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வருகிறார். அன்று பகல் பதினோரு மணிக்கு சுவாமி சண்முகர் பச்சை நிற கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். விழாவின் சிகர நிகழ்ச்சியான பத்தாவது திருநாளான இருபத்தி மூன்றாம் தேதி தேரோட்டம் நடக்கிறது. அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு விநாயகர், சுவாமி, அம்பாள் தனித்தனி தேர்களில் எழுந்தருளி வெளிவீதி நான்கிலும் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கின்றனர். பதினோராம் திருநாளான இருபத்தி நான்காம் தேதி தெப்பத் திருவிழா நடக்கிறது. அன்றிரவு பத்து முப்பது மணிக்கு மேல் சுவாமியும் அம்மாளும் பதினோரு முறை தெப்பத்தில் சுற்றும் தெப்ப உற்சவம் நடக்கிறது. விரிவான கால அட்டவணை இன்ஃபர்மேஷன் நீட்ஸ் டாட் காம் இல் கொடுக்கப்பட்டுள்ளது.